இப்போ வந்து எ எதெல்லாம் உங்களுக்கு அடிமைப்படுத்துதோ அதெல்லாம் உங்களுக்கு நோயை தரும். அடிமைத்தனங்கிறது என்ன தெரியுமா? நோய்களை தரக்கூடிய ஒரு காரணி. அடிமைத்தனத்தால் தான் நோய்களே உருவாகுது. இப்போ நீங்கள் வந்து வெள்ளைச்சீனி கலந்த டீ காஃபிக்கு நீங்கள் அடிமையாயிட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்? என்னால் டீ குடிக்காமல் இருக்க முடியாது அப்படின்னா சுகர் வந்துடும், நோய்கள் வர ஆரம்பிச்சிடும். அதுமாதிரி சோ சோறு சாப்பிட்றதுக்கு நான் அடிமையாயிட்டேன் அப்படின்னா என்ன ஆகும்? சோறு சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்புக்கு உண்டாயிடும், நடக்க முடியாது, மூட்டு வலி எல்லாம் வந்துடும், கடைசியில் சர்க்கரை நோய் எல்லா நோயும் வந்துடும். அப்போது நீங்கள் எதெல்லாம் உங்களை அடிமைப்படுத்துதோ, எதுக்கெல்லாம் நீங்கள் அடிமையாகிறீங்களோ அது எல்லாமே நோய் தரும். நம்ம வெறும் உணவுக்கு மட்டும் அடிமையாக மாட்டோம், மனிதர்களுக்கும் அடிமையாகும். இப்போ பெண்களுக்கு அடிமையாவாங்க. எப்படின்னாக்கா, இப்போ பெண்கள் என்ன பண்ணுவாங்க? ஆண்களை அடிமைப்படுத்துவாங்க. எப்படி? சமைச்சு போட்டு அடிமைப்படுத்துவாங்க. சமைச்சு போட்டு துணிகளை துவைச்சி கொடுத்து வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு ஆண்களை சோம்பேறி ஆக்கிடுவாங்க. ஆண்கள் வீட்டில் பார்த்தா படுத்தே கிடப்பாங்க. எல்லா வேலையும் இந்த பெண்கள் செஞ்சுருவாங்க. முழு நேர வேலையாள் மாதிரி வீட்டில் இருபத்தி நாலு மணி நேரம் என்ன பண்ணுவாங்க ஆண். அப்போ ஆண்கள் என்ன பண்ணுவாங்க? பெண்களுக்கு அடிமையாயிடுவாங்க. அவங்களுடைய அந்த பணிகளுக்காக, அந்த வேலைகளுக்கு அடிமையாயிடுவார்கள். சமைக்கவே தெரியாது, வாழ்நாள் முழுவதும் சமைக்கவே தெரியாமல் இந்த மாதிரி பெண்கள் பெண்கள் சமைச்சு போட்டு அம்மா அம்மா இறந்து போயிட்டாங்க, மனைவி இறந்து போயிட்டாங்கன்னா அப்புறம் மகக்கிட்ட யாராவது சமைச்சு கொடுத்தாதான் சமைக்க நான் கற்றுக்கவே மாட்டேன். அந்த மாதிரி பெண்களுக்கு அடிமையாகும்போது என்ன ஆகும்னா ஆண்கள் சோம்பேறி ஆயிடுவாங்க. சோம்பேறி ஆகும்போது என்ன ஆகுது? அவங்க உடம்புல நோய் வந்துடும். வீட்டுக்குள்ளேயே நம்ம வந்து பிறரை புரிந்து கொள்ள வேண்டும், பிறருடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த புரிதலே இல்லாமல் போகிறதுக்கு இதெல்லாம் ஒரு காரணம். அப்போ பெண்களுக்கு அடிமையாகும்போது என்ன ஆகுது அப்படின்னா ஆண்களுக்கு டென்ஷன் அதிகமாகும். வேலை வேலைக்கு சாப்பாடு கிடைக்கணும். சாப்பாடு லேட் ஆகிடுச்சுன்னா பெண்கள் மேலே கோவப்படுவாங்க, சண்டை போடுவாங்க. அப்போ அடிக்கக்கூட செய்வாங்க. ஏன் இன்னும் சமைக்கலை, சாப்பாடு சரியில்லைனாலும் அடிப்பாங்க. கடந்த காலத்துலலாம் ரொம்ப வன்முறை அதிகமாக இருந்தது, இப்போ கொஞ்சம் குறைவாக இருந்திருக்கு. கடந்த காலத்தில் பயங்கரமாக அடி, வன்முறை. அப்போ அந்த அளவுக்கு அப்போ பெண்கள் வந்து ஆண்களை அடிமைப்படுத்துகிறாங்க, ஆண்கள் வந்து பெண்களுக்கு அடிமையாக இருக்காங்க, பெண்களும் ஆண்களுக்கு அடிமையாக இருக்காங்க. இந்த அடிமைத்தனத்தினால அவங்களுக்கு இடையில வன்முறை வருது. அதுவும் நோயை ஏற்படுத்தும். மனசில் அமைதி இருக்காது, உடம்புலையும் அமைதி இருக்காது. கடைசியில் என்ன ஆகும்? டென்ஷன், மன அழுத்தம் அதிகமாகி அதுவும் நோயாக மாறிடும். அப்போது அதனால தான் சொல்கிறேன், பெண்களை அடிமைப்படுத்தாதீங்க. அது மாதிரி பெண்களுக்கு அடிமையாகாதீங்க. அதுபோல் ஆண்களுக்கும் பெண்கள் அடிமையாகாதீங்க. எதனால் சொல்கிறேன்? அப்போ தான் நீ ஆரோக்கியமாக இருக்க முடியும். நீ நீ ஆண்களை அடிமைப்படுத்தும் போது அவங்க ஒன்றே எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஏதாவது டீ டீ தண்ணி கொடு, டீ கொடு, அப்புறம் சாப்பாடு அப்படிம்பாங்க. சாப்பாடு லேட் ஆயிடுச்சுன்னா டென்ஷன் வரும், கோபம் வரும், அடிப்பாங்க. அது ஏதாவது ஒரு காரணம் தேவை. நீ ஏதாவது அந்த மாதிரி இந்த அடிமைத்தனம் என்பது மனித உறவுகளுக்குள் வன்முறை உணர்ச்சிகளை தூண்டி என்ன பண்ணும்? சண்டைகளை ஏற்படுத்தி, சச்சரவுகளை ஏற்படுத்தி மனசில் அழு அழுத்தம், அமைதி இல்லாமல் செய்துவிடும். மனதில் அந்த அமைதி இல்லாமல் போகும்போது உடம்புலேயே அமைதி இல்லாமல் போய் நோய் வந்துடும், நோய் வந்துடும். அதனால் எதெல்லாம் மனிதர்கள் உணவுகள் மட்டும் நம்மை அடிமைப்படுத்துவதில்லை, மதுபானமோ சிகரெட்டோ மட்டும் நம்மை அடிமைப்படுத்துவதில்லை, இந்த மாதிரி மனித உறவுகளும் நம்மளை அடிமைப்படுத்தும். அதனால் ம இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பெண்கள் வேலைக்கே போகல அப்படிங்கும்போது வீட்டோட பொருளாதாரம் குறைஞ்சி போகும். அப்போ ஆனாலும் இந்த பெண்கள் இன்னும் பேராசையோடு ஆண்கள்கிட்டேருந்து பணத்தை பிடுங்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஆண்களுக்கு பயங்கர கோபம் வருமா, ஆண்களை போட்டு அடிப்பாங்க. அப்போ பெண்களுக்கு அவமானம் ஏற்படும். அவமானத்தில் அவங்களும் பா அவங்க மனசும் பாதிக்கப்படும், ஆண்களுடைய மனசும் பாதிக்கப்படும். கடைசியில் நோய் தான் வரும். அதனால் வீட்டில் அமைதியாகவே இருக்க, அமைதி நிலவுற இடமா இருக்கணும்னா அப்போ அங்கே வந்து பெண்கள் என்ன பண்ணணும்? வேலைக்கு போகணும், ஆண்களும் வேலைக்கு போகணும். ஒரு குடும்ப பொருளாதாரத்தை சமமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். வேலைகளில், அதாவது பொருளாதாரத்தையும் சமதாக சமமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும், வீட்டில் உள்ள வேலைகளையும் சமமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களும் ஆரோக்கியமாக இருக்க முடியும், அமைதியாகவும் இருக்க முடியும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருவரை ஒருவர் மதிக்க மதிக்கவும் செய்வார்கள். அடிமையாக இருக்காங்க அப்படிங்கும்போது என்ன ஆகும்? அவங்களுக்கு யாருக்கும் அமைதியாகவே இருக்காது. அதாவது என்ன அடித்தாலும் இவ தாங்கிப்பாப்பா, இந்த அதாவது ஒரு ஆண் என்ன நினைப்பான், தனது மனைவி என்ன அடித்தாலும் தாங்கிப்பா, அவ ஒரு அடிமை அப்படிங்கும்போது அவன் பாட்டு அடிப்பான், திட்டுவான், என்ன வேணாலும் பண்ணுவான். வார்த்தையில் அவனுக்கு கட்டுப்பாடே இருக்காது. அப்போ அதே பழக்கம் தான் வெளியிலையும் போய் நண்பர்கள்ட்ட பேசுவான். ஆனால் நண்பர்கள் வந்து சண்டை போடுவாங்க இவன்கிட்ட. என்னடா இது நண்பர்கள் கோவிச்சுக்கிறாங்க, ஏன் மனைவியை இந்த நான் பாட்டு கெட்ட வார்த்தை போட்டு கிழிப்பேன், ஆனால் வந்து அவள் நல்லா கேட்டுக்கிறா, ஆனால் வெளியில் போனால் இதுக்கு போய் கோவிச்சுக்கிறாங்க, இதுக்கு போய் நம்மகிட்ட பேச மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அடிமைத்தனம் ஏற்படுத்தி அந்த பழக்கம் வெளியில் போய் அவனுக்கு தப்பாக மாறும். வெளியில் பயங்கர சண்டைலாம் வர ஆரம்பிச்சிடும் இதே பழக்கம். அதனால் வீட்டில் வாயை கட்டுப்படுத்தினா தான் நீ வெளியிலையும் கட்டுப்பாடாக பேச முடியும். மனைவி தானேன்னு சொல்லிட்டு நீ என்ன வேணாலும் பேசுகிற அப்படின்னா காரணம் ஏன், அவங்க அடிமையாக இருக்காங்க, அதனால் நீ என்ன வேணாலும் பேசிடுற. அதே பழக்கம் தான் அவனுக்கு வெளியிலேயும் வரும், வெளியில் நீ அடி வாங்குவ. இப்படி ஆபத்துலாம் போயிடும். அப்போ அவமானங்கள் வெளியில் உனக்கு நிறைய வரும். வீட்டில் பெண்களை அடிமைப்படுத்தினா அடிமை பெண்களை வந்து அடிமைப்படுத்தி அவமானப்படுத்தினா அதே அதே அவமானத்தை நீ வெளியில் சந்திப்ப. அதனால் அடிமைத்தனம் அப்போ உனக்கு அவமானம் தான் வரும். அப்போ இந்த மாதிரி அடிமைத்தனம் என்பது உனக்கு நோயை தான் உருவாக்கும். எதெல்லாம் உனக்கு அடிமையாகிறதோ, எதையெல்லாம் உன்னை அடிமைப்படுத்துகிறதோ, எதையெல்லாம் நீ அடிமைப்படுத்துகிறாயோ அது அத்தனையும் உனக்கு நோய்களை தரும். அடிமைத்தனம் தான் நோய்களுக்கு காரணம்.